இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிறுக்கு பையன் ஊர்ல கேன பையன் நாட்டாமன்னு ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு ரசீது. என்ன இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த Paytm வந்து வேலட் Paytm பேங்க்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இன்னைக்கு மார்ச் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் கொடுத்துருக்காங்க டைமு. மார்ச் ஃபிஃப்டீன்த்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மார்ச் ஃபிஃப்டீன்த். அதானங்க உலக வழக்கம். இவன் என்ன சொல்கிறான், இப்போது போகும்போது வந்து இதில் வந்து ninety two plus seventy five rupees இருந்தது. போகும்போது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் எடுத்துக்கிட்டான். ரிட்டன் வரத்துக்கு நாற்பது ரூபா. இந்த டோல் பிளாஸால் ரிட்டன் வர்றதுக்கு நாற்பது ரூபா. என்ன சொல்கிறான், நைன்ட்டி டூ ருபீஸ் தான் இருக்குது, அது லோ பேலன்ஸு அப்படிங்கிறான். என்னால் கேஷ் ஆட் பண்ண முடியல, அதில் இருக்க கேஷை எடுக்கவும் முடியல. சரிங்களா? இப்போது என்ன சொல்கிறான், நீங்கள் வந்து ரிட்டன் போங்க, ஒன்று திருப்பிட்டு போங்க, அந்த டோல் வழி டோல்லேருந்து நம்ம வரத்துக்கு வழி கிடையாது. ஸோ ஒன்று ரிட்டன் போங்க, இல்லைன்னா நூற்றி ஐம்பது ரூபா கட்டுங்க. எதுக்குடா நூற்றி ஐம்பது ரூபானா, எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் எழுபத்தஞ்சு ரூபா பெனால்ட்டியாம். ஸோ இதை நீ குட் கட்டினா போ, இல்லைனா ஒரு நார்த் இந்தியனை வச்சுட்டு நீ கட்டினா போ, இல்லைனா வெளியே போ, Paytmக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, ஆர்பிஐ வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணாதுங்கிறான். ஸோ இதில் என்ன ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக இப்போ இதில் இருக்க காசு யாருக்கு போகும்? இந்த நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸ் வந்து யாருக்கு போகும்? நைன்ட்டி டூ ருபீஸ் யாருக்கு போகும்? இந்த காசு இப்போ என் அக்கௌண்ட்லேயே நைன்ட்டி டூ ருபீஸ் இருக்குது. இது எத்தனாயிரம் கோடி பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த காசு எங்கே போகும், எப்படி வரும், அது யாரும் கைட்லைன்ஸ் சொல்லலை. ஸோ ஒரு ப்ராப்பரான இது இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு பேங்க் சரியாக நடத்தலைன்னா, ஒரு லாஸ்ட்டில் போச்சுன்னா எப்படி எஸ் பேங்கை தூக்கி எஸ்பிஐ கிட்ட கொடுத்தீங்களோ அந்த மாதிரி லாஸ்ட் இவன் தப்பாக நடத்தினானா எடுத்து எஸ் எஸ்பிஐ கிட்ட கொடுங்க. தப்பாக நடத்தினா இவ்வளோ நாள் ஏன் என்ன பண்ணீங்க? தப்பாக நடத்தின நடத்தவனே இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? அவன் தப்பாக நடத்தினா க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அப்போ அவனுக்கு அந்த பனிஷ்மெண்ட்டும் கிடையாது, ஜஸ்ட் அவன் க க்ளோஸ் பண்ணிடலாம். இது என்னதான் சார் உங்கள் சட்டம்? ஸோ இந்த இந்த பணத்துக்கு நீங்கள் அப்போ என்ன இது? ஸோ இதில் அந்த ரோடு சரி சுத்தமாக நல்லா இல்லை, நீங்கள் அதுக்கு டோல் வாங்குறதே தப்பு. அதில் ரிட்டன் ஃபீஸ்க்கு நாற்பது ரூபாய்க்கு பதிலாக நூற்றி ஐம்பது ரூபா கலெக்ஷன் பண்ணிவிட்டு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபா பெனால்ட்டி வேறு. அதாவது நான் காசு கேஷ் கட்டுறேன்னா, ஸோ டிஜிட்டல் இந்தியாவா இல்லை கேஷ் கட்டுறேன்னா, அதனால் எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் எழுபத்தஞ்சு ரூபா இது கட்டுறான். ஒரு ஃபாஸ்டேக் நான் வச்சிருந்தே இந்த நிலமை. ஸோ மார்ச் ஃபிஃப்டீன்த்துன்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் ஃபிஃப்டீன்த்துங்கிறது இன்றைக்கி நைட் வரைக்கும் இருக்குது. அதானே உலக வழக்கம். ஸோ எனக்கு தெரியல, தப்பாக சொல்கிறேன்னா ஒரு வேளை. ஸோ என்ன மாதிரி ஒரு இது, கேனப்பையன் ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாமைங்கிறது கரெக்டாக போகுது. ஸோ அதோட பழமொழி இதுதான். ஸோ ஒரு எ என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியல. ஸோ யா இந்த மாதிரி ஒரு சிஸ்டமை வச்சு நீங்கள் எதுக்கு இப்படி மக்கள்கிட்ட வந்து கொள்ளடிக்கிறீங்க, ஒன்றும் புரியல. இந்த காசு யார்கிட்ட போகுன்றதும் வருன்றதும் சொல்லலை. ஸோ ஒரு ஆள்கிட்ட நூறுரூவா போட்டிங்கன்னா எத்தனாயிரம் கோடி பேர் இருப்பான். அப்போ இது என்னென்னா, இது மாதிரி பேங்க்லேருந்து கடன் வாங்கிட்டு ஓடிட்டாங்க. ஸோ இப்போ பேங்க்கே ஏமாற்றிட்டு ஓடுது. அதை மாதிரி தான் நடந்துக்கணும்.